இந்த வீடியோ பார்த்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபரோட adsense அக்கௌண்ட்டை தான் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருக்கோம். ப்ரோ எனக்கு இந்த மாதிரி காட்டுது ப்ரோ. இதுக்கு முன்னாடி வந்து என்னோடய youtube channel நான் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் இன்னுமே என்னோடய youtube சேனல் கனெக்டில் தான் இருக்குது. ஆனால் எனக்கு ஹோம் பேஜ் இந்த மாதிரி வருது ப்ரோ, இன்ஆக்டிவ் ப்ரோ, அதாவது ரீஆக்டிவேட் பண்ண சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. என்னென்ன வச்சுருக்காருன்னு முதல்ல ஸ்க்ரீன்ஷாட் நமக்கு இப்படி தான் அமைச்சிருந்தார். நமக்கு இப்படி அமைச்சு தான் ஒன்றும் தெரியாது. நீங்கள் யூசர் ஐடி பாஸ்வேர்டு எனக்கு அனுப்புங்க, நான் உங்களுக்கு பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் நமக்கு அவர் அனுப்பிச்சிருந்தார். இப்போ நான் அவரோட adsense அக்கௌண்ட்டை தான் லாகின் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அவர் கிட்டத்தட்ட youtube channel மட்டும் தான் கனெக்ட் பண்ணி வச்சுருக்காரு. அப்படிங்கும்போது அவர் ஆட்சென்ஸோட ஹோம் பட்டனும் ஒன்று இருக்குது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாருங்கள், இந்த பட்டன் வந்து அவர் ப்ரெஸ் பண்ணி பார்த்துட்டு இந்த மாதிரி வருதுன்னாரு. அப்புறம் உங்களுக்கு இந்த இதை நீங்கள் பார்க்கக்கூடாது. அதாவது வந்து நீங்கள் youtube மட்டும்தான் பார்க்கணும். இதில் ஒரு adsense for youtube, நீங்கள் youtube channel மட்டும் வச்சுருந்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் இதை மட்டும்தான் கிளிக் பண்ணி பார்க்கணும். இங்கே தான் உங்களுக்கு டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். அதே நீங்கள் வெப்சைட்டு பிளாக் வச்சுருந்தீங்க அப்படின்னா ரெண்டும் ஒன்று தான். வெப்சைட் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அப்போ ஹோம் பேஜுக்கு கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படின்னா இந்த வெப்சைட் வச்சுருக்கவங்களுக்கு இந்த பக்கத்தில் சைட்டு ஆட்ஸு இப்படிலாம் ஷோ ஆகும். இதெல்லாம் நம்ம மேனுவலாக ஃபிக்ஸ் பண்ணுறது. இப்போ யூடியூப்பை பொறுத்தளவு ஆட்ஸ்லாம் யூடியூப்பே காமிக்கிறது. அப்படிங்கும்போது நம்ம இது மேனுவலாக நாம் இந்தந்த போஸ்ட்டுக்கு ஆட்ஸ் கொடுத்துக்கலாம், எக்ஸ்ட்ரா ஆட்லாம் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம மேனுவலாக இதில் கொடுத்துக்கலாம். நம்மளோட சைட்டு நம்ம கையில் இருக்குங்கிற மாதிரி நம்ம கஸ்டமாக ஒரு வேளை ஆடே வந்து ஷோ பண்ணாமல் இருக்கலாம். அந்த மாதிரி கூட நம்ம தேவைப்பட்ட ஆட் வச்சுக்கலாம், இல்லாட்டி அதையும் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கெலாம் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி தான் நமக்கு adsense தரப்புலேருந்தே கொடுத்துருக்காங்க. அதாவது நமக்கு தேவைன்னா வெப்சைட்டில் ஆட் வச்சுக்கலாம், தேவையில்லைன்னா எடுத்து விடலாம் அந்த மாதிரி. இப்போ அதனால தான் இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. ஒருவேளை நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருந்து அந்த மாதிரி டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா, ஆல்ரெடி வந்து இது மாதிரி டெலீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதை நீங்கள் ரீஆக்டிவேட் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போ ரீஆக்டிவேட் கொடுத்தோம் அப்படின்னாலும் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்துடும். அப்புறம் நீங்கள் ஃபோன் நம்பர் இதெல்லாம் மறுபடியும் வெரிஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு தேவையில்லை, இதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, இதுக்கு நீங்கள் எந்த ஒரு பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இது அவர்கிட்டே நான் சொல்லியிருப்பேன். அவருக்கு சொல்லியிருந்தாலும் உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டால் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு நான் யூஸ் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோவில் நம்ம இதை மட்டும் பார்க்கலங்க, இவரோட அக்கௌண்ட்டுக்கு சேம் பின் வெரிஃபிகேஷன் வந்துருச்சு, அதையுமே பார்க்க போகிறோம். முதல்ல அது வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு இந்த பிரச்சனையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தார், அதையுமே பார்த்துருவோம். இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா $24 வந்துச்சு. ஆனால் ரொம்ப லேட்டாக பண்ணியிருக்காரு. இப்போ இதில் ஆக்ஷனை கொடுத்துருவோம். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அவருக்கு ஐடென்டி வெரிஃபிகேஷன் நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். ஏன்னா அவர் எரர் இருக்குது எரர் இருக்குன்னே சொல்லிக்கிட்டு இருந்தார் தவிர மித்தது என்ன எரர் அப்படி ஏது எரர் அப்படிங்கிறத சொல்லலை அவர். அவருக்கு தான் நம்ம ஐடி வெரிஃபிகேஷன் பண்ணி கொடுத்தோம். அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு தான் அந்த பின் நம்பரு அவர்கிட்ட நம்ம சொல்லியிருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லி வச்சுருந்த பின் நம்பர் வாங்கிட்டு வர்றதுக்கே பின் நம்பர் வந்து ஒரு வாரம்லாம் அவருக்கே வந்தது தெரியாமல் வரல வரலன்னே சொல்லியிருந்தார். இப்போ அவருக்கு பின் நம்பர் வந்துச்சு, அதையும் நம்ம காமிச்சிட்டார்.
இப்போ நம்ம அதையும் எடுத்து டைப் பண்ணிடலாம். அதுக்கு அந்த பின் நம்பரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்ன நம்பர் இருக்கோ அதை பார்த்துட்டு அதை அப்படியே இங்கே டைப் பண்ணிடலாம். நீங்கள் புத்து மதிப்பாக பின் நம்பர் போடுறீங்க அப்படின்னா போடாதீங்க. ஏன்னா 3 அட்டம் தான் பண்ண முடியும். இப்போ இதை பின் நம்பர் தப்பு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் நமக்கு அமிச்ச பின் நம்பர் தப்பு. நீங்கள் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுனால தான் நான் வந்து உங்களுக்கு இந்த பின் நம்பரை போட்டதே காரணம். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவங்க போட்டு போடுவாங்க. அந்த நம்பர் தப்பாக போயிடுச்சு அப்படின்னா நம்ம எதுவும் பண்ண முடியாதுங்க. அதனால தான் உங்களுக்கு நான் சொன்னது காரணமே. இப்போ அவர் நமக்கு அமிச்ச பின் நம்பரை என்ட்ரு பண்ணிடலாம். இந்த இடத்துல நீங்கள் ஒரு டைம் போட்டு சப்மிட் பண்ணும்போதே வந்து பார்த்தீங்கன்னா இன்கரெக்ட் பின் வந்துருச்சு. இன்னும் 2 அட்டம் தான் பண்ண முடியும். ஒரு ஏற்கனவே இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனை சந்திச்சு தான் நமக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்பருக்கே வந்து 3வது தடவை வந்திருக்கு பின் நம்பரு. இவரே 2 தடவை இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரலை. அந்த பின் வெரிஃபிகேஷன் பண்ணுற ஆப்ஷனுமே அவர் போயிடுச்சு. இப்போ அதெல்லாம் நம்ம சரி பண்ணி கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் நானுமே உங்களுக்கு டைப் பண்ணி காட்டினேன். இந்த மாதிரி வந்துடக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் புத்துமைப்பாக அடிக்காதீங்க. புத்துமைப்பாக ஓடிபி வருது அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சிடாதீங்க. இப்போ நம்ம அவர் நமக்கு அமிச்ச பின் நம்பர், இப்போ நான் அவர் எனக்கு பின் நம்பர் அனுப்பிச்சினாரு. நான் ஒரு பின் நம்பர் இது மாதிரி எழுதி அனுப்புனா கூட நான் மாட்டேன். நீங்கள் எனக்கு பின் நம்பர் வந்துருக்குது அப்படியே போட்டா பிடிச்சி எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடுவேன். அப்படி எனக்கு அனுப்பின நம்பர் தான் நான் வந்து இப்போ டைப் பண்ணுறேன். இல்லை நான் தான் ஒரு நம்பர் உங்களுக்கு மாற்றி போட்டேன். இப்போ நம்ம இது மாதிரி நம்பரை என்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இந்த இடத்துல அட்ரஸ் வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட்னு வந்துருச்சு. இப்போ நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரத்தில் சில நேரத்தில் போயிடும், அல்லது கொஞ்சம் ஒரு 24 நேரம் போருங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த ரெட் கலர் எரர்லாம் போயிடும். உங்களோட youtube சேனல் சப்ஸ்கிரைபரோட youtube சேனல்லையுமே இந்த நோட்டிஃபிகேஷன் காட்டிக்கிட்டு இருந்திருக்கும். இப்போ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆயிரும். இப்போ இங்கே ரெட் கலர் எரர் மார்க் போயிடுச்சு அப்படிங்கும்போது அங்கேயுமே போயிடும் youtube சேனலில். இனிமேல் கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா இதை உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். மறுபடியும் ஹோம் பேஜுக்கே போயிடலாம். ஹோம் பட்டன் நான் அமுத்துனா மறுபடியும் அதே தான் வரும். ஏன்னா இவர் பர்டிகுலராக வந்து youtube தான் வச்சுருக்காரு. அப்படிங்கும்போது இது ஒரு பெரிய எரரே கிடையாது. அவருக்கு கிட்டத்தட்ட இந்த டேஷ்போர்டில் வந்தால் மட்டும்தான் அவர் பார்க்கணும். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.